மௌலானா மௌலவி சாதிக் அபரார் அஹ்மத் ஃபாசில் மன்பஇ பிகாம் சிஏ அவர்கள் சென்னை பாலவாக்கம் கேஎம்ஆர் இன்டீரியர் டெக்கரேட்டராக இருக்கிறார்கள். அவர்களை இப்போது வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
الحمد لله الذي اصطفى، والصلاة والسلام على المصطفى وعلى آله وصحبه أهل التقى والنقى. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. قال الله تعالى في القرآن: وعلم آدم الأسماء كلها. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إني بعثت معلما. صدق رسول الله صلى الله عليه وسلم. விண்ணையும் மண்ணையும் படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகுக. மேலும் அவனது சாந்தியும் சமாதானமும் ஈருலக கண்மணி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், மேலும் வலிமார்கள், மேலும் உங்கள் எங்களின் மீது என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பார்ந்த பெண்களே, இதுவரைக்கும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சுமையா ரலியல்லாஹு அன்ஹா எப்படிப்பட்டவங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா எப்படிப்பட்டவங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எப்படிப்பட்டவங்க, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா எப்படிப்பட்டவங்கன்னெலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு ஒரு ஆளை பற்றி ஒன்று சொல்லணும். ஏன்னு அப்புறமா சொல்கிறேன். அவங்க பேர் என்னன்னா ஹுஜைமா பின்த் ஹுயை ரலியல்லாஹு ரஹமத்துல்லாஹி அலைஹா. இவங்க யார் அப்படின்னா, இவங்க ஒரு தாபிஅ. யார்? ரசூலுல்லாவை பார்த்த சஹாபிகளை பார்த்தவர். ரசூலுல்லாவை பார்க்கல, ஆனால் சஹாபிகளை பார்த்து பார்த்ததோடு மட்டும் நிற்காமல் அவர்களிடத்திலே பாடம் கற்றுக்கொண்ட ஒரு பெண்மணி. இவங்களுக்கு செல்லமாக இந்த உலகம் அறிவிக்கக்கூடிய இவங்களுடைய பேர் என்னன்னா உம்மு தர்தா, தர்தாவுடைய அம்மா அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்களை அழைப்பாங்க. சரி, ஏன் இவங்களை பற்றி நான் இங்கே சொல்கிறேன்னா, ஒரு ராஃபி ஐயா சார் சொல்லும்போது ஆணுக்கு கல்வி போய் சேர்ந்தா இன்னொரு ஆணுக்கு தான் போய் அதை எத்தி வைப்பாங்க. ஆனால் ஒரு பெண்ணுக்கு கல்வி போய் சேர்ந்தா பின் பிறருக்கு எத்தி வைக்கிறதை விட அவங்கள சேர்த்து அமல் செய்ய வைப்பாங்க. அதே மாதிரி தான் ஹுஜைமா ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹா சொன்ன செஞ்சாங்க. என்னன்னா, அங்கே இருக்கிற பெண்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த உம்மு தர்தான்றவங்களுடைய வீட்டில் போயிட்டு உட்காந்து இபாதத் செய்வாங்களாம். அப்போ இந்த அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன செய்வாங்கன்னா, எல்லாருடைய கையிலையும் ஒரு கயிறை கட்டி விட்டு யார் யாரெல்லாம் ரொம்ப நேரமாக இபாதத் செய்கிறோம், கொஞ்ச நேரம் உட்காருவோமேன்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் உட்காடுறாங்களோ இந்த உம்மு தர்தா அம்மா கயிறை பிடிச்சி இழுப்பாங்களாம். என்ன உட்கார, எந்திரி, அல்லாஹ்வை இபாதத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. இதுதான் ஒரு பெண்ணுடைய வலிமை. அல்லாவின் பக்கம் தைரியமாக அளிக்கக்கூடிய அழைக்கக்கூடிய ஒரு தைரியம் ஒரு பெண்ணுக்குத்தான் இருக்குது. அந்த அந்த ஒரு மேன்மையான ஒரு பணியை செய்யக்கூடிய அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய மதரசால இருக்கிறது மிகவும் பெருமிதம் கொள்கிறோம். இந்த உம்மு தர்தா அம்மா அவங்களுடைய ஹஸ்பண்ட் பேரு அபு தர்தா. இங்க என்னன்னா, அபு தர்தா தன்னுடைய ஹஸ்பண்டு வஃபாத் ஆகக்கூடிய நேரத்தில் இருக்கும்போது இந்த உம்மு தர்தா அம்மா பக்கத்தில் போய் கேட்குறாங்க. பக்கத்தில் போய் சொல்கிறாங்க என்னன்னா, இன்னக ஹத்தபுதனி ஃபி துன்யா ஃப அன்கஹுக ஃப அன்கிஹுக, நீங்கள் இந்த துன்யால இந்த உலகத்தில் என்னை வந்து பொண்ணு கேட்டீங்க, நானும் உங்களை போனால் போதும் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் இப்போ நீங்கள் மௌத்தா போறீங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் உங்களை மாப்பிள்ளையா கேட்குறேன், ஆகிரத்தில் நீங்கள் தான் எனக்கு கணவன், நான் தான் உங்களுக்கு மனைவி அப்படின்னு சொல்லிட்டு இந்த உம்மு தர்தா அம்மா சொல்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம ரெண்டு விஷயத்தை யோசிக்கணும். ஒரு மனைவி, ஐயையோ இந்த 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 துனியாலே பட்ட கஷ்டம் போதாதுடா ஆகிரத்துலையுமா அப்படின்னு யோசிக்காம தனது கணவன்கிட்ட போயிட்டு நீங்க தான் எனக்கு ஆகிரத்துலையும் கணவன்னு சொல்றாங்க ஒரு பக்கம். ரெண்டாவது இந்த கணவன் பக்கத்துல இருந்து யோசிங்களேன், ஐயோ எம்மா உலகத்துல தான் நீ தொல்லையை கொடுத்த, ஆகிரத்துலையுமா வந்து எனக்கு தொல்லையை கொடுப்ப அப்படின்னு யோசிக்கல அந்த கணவர். அந்த அபுதர்தா என்ன தெரியுமா சொன்னாங்க, பலா தன்கிஹி பாதி, எனக்கு பிறகு நீ யாரையும் கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்காதம்மா, உனக்காக நான் ஆகிரத்துல வெயிட் பண்றேன், அங்க வந்து நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவியா ஜோடியா வாழலாம் அப்படின்னு. இந்த ரெண்டு இடத்துல இருந்தும் சம்மதிக்க வர்றது காரணம் என்ன தெரியுமா? இந்த ரெண்டு பேருமே மிகப்பெரிய மார்க்க வல்லுநர்கள். மார்க்கம் அறிந்தவர்களால் மட்டும்தான் நீங்க தான் எனக்கு ஆகிரத்திலையும் கணவர்னு சொல்ல முடியும். மார்க்கம் அறிந்த கணவரால் தான் நீ தான் எனக்கு ஆகிரத்திலையும் மனைவின்னு சொல்ல முடியும். ஆனா இப்போ உள்ள காலகட்டத்தில் அதான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்க என்னன்னா, ஹஸ்பண்ட் வந்து ஒரு பெரிய ஐடி கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருந்தாராம். அப்படி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது சும்மா டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு வெளியே வரும்போது, வெளியில வந்து கடையில் உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அவர் வேலை பார்த்த கம்பெனி ஃபுல்லாக இடிச்சு விழுந்து அங்கே இருக்கிற நிறைய பேர் மௌத்தா போயிட்டாங்களாம். இதை செய்தியில பார்த்த அந்த மனைவி, அந்த கணவரோ அந்த மனிதருடைய மனைவி பதறி போய் உடனே ஒரு காலு ஹஸ்பண்டுக்கு, என்னங்க நீங்க வேலை பார்த்த கம்பெனி இடிஞ்சு விழுந்துருச்சாமே. உடனே இவர் சொல்றாரா, நல்ல வேலைம்மா, கொஞ்ச நேரம் முன்னாடி வரைக்கும் கம்பெனிக்குள்ளே தான் இருந்தேன், இப்பதான் டீ குடிக்கலான்னு வெளியே வந்தேன், எல்லாம் எனக்கு பாதுகாத்துட்டான் அப்படின்னு சொல்றேனே, அல்ஹம்துலில்லாஹ் அப்பாடான்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி உட்கார்றாங்க. உட்கார்ந்து டிவியில நியூஸ் ஓடுது ஓடுது ஓடுது, இந்த நியூஸ் எல்லாம் டெலிகாஸ்ட் ஆகுது. அப்புறமா அந்த நியூஸ்ல சொல்றாங்க, யார் யாரெல்லாம் அந்த பில்டிங் கீழே விழுந்து யார் யாரெல்லாம் மௌத்தா போனாங்களோ, யார் யாரெல்லாம் இறந்தாங்களோ அந்த இறந்தவங்களுடைய குடும்பத்துக்கு தலா அஞ்சு லட்ச ரூபா கொடுக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கிறாங்க.
உடனே இந்த அம்மா ஃபோன் அடிக்கிறாங்க ஹஸ்பண்டுக்கு, என்னங்க எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் டீ குடிக்கிற பழக்கத்தை நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு சொல்லி கேட்டீங்களா அப்படின்னு சொன்னோடனே கணவனுக்கு ஒரே அதிர்ச்சி, என்னடா இது. ஆக இதுல என்ன நமக்கு நகைச்சுவையாக சொல்றதாக இருந்தாலுமே நாம புரிஞ்சுக்க வர வேண்டியது என்ன அப்படின்னா, மார்க்கம் அறிந்த பெண்ணால் இவ்வாறு சொல்ல முடியாது. ஏனென்றால் மார்க்க கல்வி என்பது நமக்கு மன்னன் ஆசையை தராது, மறுமையின் ஆசையை கொடுக்கும். மறுமையின் ஆசையை கொடுக்கக்கூடியவர்கள் தான் ஆலிமாக்கள், ஆலிம்கள். மேலும் மார்க்க கல்வி எந்த அளவுக்கு அப்படின்னா, நாம வச்சுக்கிற இந்த க கல்வி சனது இருக்கு பார்த்தீங்களா, சனதை வச்சுக்கிட்டு நம்ம ரசூலுல்லாவோட வாரிசுன்னு நம்ம சொல்லிக்கலாம். ஆனா கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்களேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நாளைக்கு நம்மளை மஹ்ஷர் மைதானத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து கடைசி மனிதர் இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் முன்னாடி நம்மளை பார்த்து அல்லாஹ் தாலா கை நீட்டி சொல்லுவான், இதோ இந்த பெண்மணி இருக்காங்களே ஒரு ஆலிமாவை பெற்றெடுத்த தாய், இதோ இந்த ஆண் இருக்காரே ஒரு ஆலிமாவை பெற்றெடுத்த தந்தை, என்னை பத்தி உலகமெங்கும் சொன்ன ஒரு மிகப்பெரிய ஆலிமுடைய தாய் தந்தைன்னு உங்களை அறிமுகப்படுத்தும் போது அத்தனை நபிமார்களும் உங்களை பார்த்து சந்தோஷப்படுவாங்களே. அந்த நிலைமையை நீங்க இமேஜின் பண்ணி பாருங்களேன், கற்பனை செய்து பாருங்கள். அந்த அந்த நிலைமையில நம்ம அங்க போய் உட்காரணும்னா நாம என்ன செய்யணுங்கிறத யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய பிள்ளைகளுக்கு எத்தனையோ கல்விகளை கொடுத்தாலும் மார்க்க கல்வியோடு சேர்த்து கொடுப்பது மிக ஆகச் சிறந்தது. ஏன் நான் இதை சொல்றேன்னா, ஒரு மனு அல்லாஹ் தாலா மனுஷனை படைச்சிட்டான். இது வரைக்கும் மனுஷன்ற படைப்பே இல்லை. அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சி, ஏய் நான் இவ்வளோ பெரிய மனுஷனை படைச்சிருக்கேன், ஆட சொன்னானா, பாட சொன்னானா, இல்லை சரளமாக பேச சொன்னானா, இவரோட திறமையெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லலை. என்ன தெரியுமா சொன்னா, நான் இவருக்கு கல்வி கற்றுக் கொடுத்துருக்கேன், அந்த கல்வியெல்லாம் நீங்கள் கேட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்கன்னு கல்வியை தான் ஒரு மிகப்பெரிய திறமையாக அல்லாஹ் தாலா பறைசாற்றுனான். அப்போ ஒரு மனுஷனை அல்லாஹ் தாலா அறிமுகப்படுத்தும் போது ஒரு கல்வியை வைத்து அறிமுகப்படுத்துறான்னா அல்லாஹ் அந்த கல்வியை எப்படி ஒரு மதிப்பு மிக்கதா அல்லாஹ் கருதி வச்சிருக்காங்கிறத நம்ம யோசிக்கணும். அது மட்டுமல்ல, இந்த இந்த மதரசா தனித்துவமான ஒரு மதரசான்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ஒரு சம்பவத்தை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் மக்களை அழைச்சாங்க. ரொம்ப தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம், ஆயிரத்துக்கு ஐம்பது மட்டும்தான் கம்மி. அவ்வளோ வருஷம் அழைச்சாங்க. ஆனால் அவங்கள ஏற்றுக்கிட்டு ஃபாலோ பண்ணவங்கன்னா எத்தனை பேர்? ஒரு அறுபது எழுபது, ஆனால் நூற்றுக்கு கம்மியான பேர் தான். கப்பலில் இருந்தவங்க எத்தனை பேர் தான்? அறுபது எழுபதுக்கு கீழே இருந்தவங்க தான்.
ஆனா அப்படியே இந்த பக்கம் யோசிச்சு பாருங்களேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை வருஷம் அல்லாஹ் பக்கம் அழைச்சாங்க? வெறும் இருபத்தி மூணு வருஷம் தான். தொள்ளாயிரத்தி ஐம்பது எங்க இருக்கு, இருபத்தி மூணு எங் எங்க இருக்கு? அப்போ இந்த இருபத்தி மூணாவது வருஷத்துல கடைசியான ஹஜ்ஜில் கலந்து கொண்டவங்கன்னு பார்த்தா ஒரு லட்சம் பேர், ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் அப்படி இப்படிலாம் சொல்றாங்க. அத்தனை பேருக்கு போய் சென்றது நூஹ் அலைஹிஸ்ஸலாமால முடியல. ஆனா ரசூலுல்லாவால குறுகிய காலகட்டத்திலே முடிஞ்சிருச்சே, எப்படி? வரலாற்று ஆசிரியர்கள், முஅர்ரிஹீன்கள்னு சொல்லுவோம், வரலாற்று ஆசிரியர்கள் இதற்கான விளக்கத்தை சொல்றாங்க. என்னதான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவ்வளோ வருஷம் அழைப்பு பணியை அழைப்பு பணியை தொடர்ந்து கஷ்டப்பட்டு செஞ்சு கொண்டே இருந்தாலும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கூடவே வாழ்ற மனைவி நூஹ் அலைஹிஸ்ஸலாமை ஏத்துக்கல. அதனால நூஹ் அலைஹிஸ்ஸலாமால மிகப்பெரிய சாதனையை செய்ய முடியல. ஆனா ரசூலுல்லா வெறும் இருபத்தி மூணு வருஷம் அழைப்பு பணியை கொடுத்தாலும் ரசூலுல்லாவுடைய முதல் ஃபாலோவர் யாரு? ரசூலுல்லாவை முதல்ல ஏத்துக்கிட்டது யாருன்னா அவங்களுடைய மனைவி ஹதீஜா அம்மா தான். அதனால தான் குறுகிய காலகட்டத்தில் ரசூலுல்லாவோட பெரிய சாதனையை அடைக்க முடிஞ்சது அப்படின்னு விளக்கம் எழுதுவாங்க. இந்த சம்பவத்தை நான் ஏன் இங்கே சொல்றேன்னு உங்களுக்கு புரிய வரும். இந்த மதரசாவை நடத்துறது யாருன்னா கணவன், அவங்களுக்கு உறுதுணையா ஒரு மனைவி. அப்போ நாம யோசிக்கணும், அதுவே இவ்வளவு சிறந்ததா போகுதுன்னா நாம் கணவர்கள் எடுத்து வைக்கும் நல்ல காரியங்களுக்கு ஒரு மனைவி உறுதுணையாக இருந்தா அந்த கணவன் எட்டாத உயரத்தில் போவார்கள் என்பதற்கு ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையை சா சாட்சியாக இருக்கிறோம் இருக்கிறது. மேலும் அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எங்களுக்கும் அனைத்து விதமான கல்வி ஞானத்தையும் கொடுத்து மார்க்கப்பட்டுள்ள இறை நேசர்களாக வளரச் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.